வணக்கம் அஸ்லாம் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை அங்கே இருந்தால் வர்றேன் கற்பிக்கப்பட்டது அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து எப்படின்னா ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான் அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான் ஒரு இனச்சாவிலிருந்து ஒரு இன அழிப்பிலிருந்து வெகுண்டு எழுந்து வர்றான் அவன் வெறியோடு வர்றான் அவனை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்கே பதில் இல்லை அப்போ நான் தேர்தலை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சந்திக்கிறேன் பத்தில் தொடங்கி அப்போ வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுனா இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம் அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை அவங்க ஆட்சியில் தான் நான் அதிகமாக போரிட்டு ஒன்றரை ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா இருக்குது ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ் கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நானே அதுக்கு சான்று அதில் ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்லை நானே ரத்த சாட்சியாயிருக்கேன் அப்போ அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பலமுறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாமல் சிறையில் போட்டு போட்டு பண்ணார் நான் அடங்கலை வேற வழி இல்லாம இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியா மாறுவோன்னு ஒரு அரசியல் கட்சியை தொடங்க அப்ப ஒரே ஒரு விடுதலை தான் இருக்கு அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு உரிமை இழந்து அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான் அப்ப எனக்கான அரசியலை நானே செய்வதை முடிவெடுத்தேன் என் தம்பி ஐயா முடிவெடுத்தார் வந்து ஒன்று இருக்கு எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவு எங்களுக்கு இருக்கு அப்ப எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரித்து தண்ணீன பகையால் நாங்கள் தாழ்ந்து விழுந்தோம் இந்து என்று இருக்கும் இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை எழுவதில்லை வாழ்வதில்லை அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரோ வாக்கு செலுத்துவதில்லை இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது இதனால என்ன ஆயிருதுன்னு அங்கே தன்னின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள் எதிரி எங்கும் புறப்பகை இல்ல அகப்பகையால நாங்கள் விழுந்துட்டோம் தண்ணின பகை இப்ப இதை வரலாற்றின் போக்களை கற்றறிந்த பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும் போது முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிபாபா இருந்தார் அவர் என்ன சொல்லிடுறாரு அவர் என்ன சொல்லிடுறாரு பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார் நீங்க பாக்குறீங்க என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததை என்னரும் தமிழ் மக்கள் என்ன பேசியிருப்பார்கள் அவர் தான் அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா காகிதமில்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து விவாதிக்க வைக்கும் போது முன் போது எந்திரிச்சு ஒருத்தர் சொல்றாரு அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கணும் போது அவர் எந்திரிச்சு சொல்றாரு இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி ஆட்சி மொழி அதிகார மொழியாக வரணும்னா தமிழ் தான் வரணும் இதை தமிழ்தான் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி அதை எந்த வரலாற்று ஆய்வறிங்கனும் எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க இஸ்லாம் என்றாலே உருது பேசும் மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாரு என்ன சாஹிபு நீங்க உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன் தமிழை கேட்கிறீர்கள் என்று நேர தாத்தா பத்தி கேட்க தாத்தா எந்திரிச்சு மறுபடி இஸ்லாம் எங்கள் வழி இன்ப தமிழே எங்கள் மொழின்னு என்று

பழனி பாபா எல்லாத்தையும் கற்று தெரிந்து அடினால வலி அதிகம்ங்கிறதுனால நல்ல படிப்பினை என் முன்னத்தி ஏர்களினுடைய தடுமாற்றம் தடமாற்றம் இதையெல்லாம் படிப்பினை ஆகி புதிய வழித்தடத்தை போட்டு நாங்கள் இந்து அல்ல இஸ்லாம் அல்ல கிறிஸ்தவர் அல்ல நாடார் அல்ல கோணார் அல்ல செட்டியார் அல்ல தேவேந்தர் அல்ல தேவர் பறையர் அல்ல படையாச்சி அல்ல இதெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல மார்க்கம் நான் விரும்பி ஏற்றது என்னிடத்தில் வந்தது நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் இஸ்லாமியன் நான் தமிழன் ஆகல அதை அறிஞ்சுக்கணும் தமிழன் நான் கிறிஸ்துவத்தை ஏற்றிருக்கிறேன் கிறிஸ்தவன் தமிழன் நான் இந்துவாக ஆக்கப்பட்டேன் ஆனால் நான் இந்து இல்ல அதை நீங்க நல்லா விளங்கணும் இதான் வரலாறு அப்ப நான் என்ன நினைக்கிறேன் இந்த தேவர் தேவேந்திர எல்லாம் என் குடி அடையாளம் ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு பெருமை மிக்க இணை அடையாளம் இருக்கு அது நாங்கள் தமிழர்கள் என்று இப்போ என் தம்பி சைபுல்லா இஸ்லாம் அவன் அமெரிக்கா ஹூ கேட்பான் அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம்னு நான் சொல்றது விளங்குதா அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம் அப்பையா நீ கேட்கிறான் நீ எந்த மொழியில் பதில் சொல்கிறாய் என்று பார்ப்பதற்கு இவன் நான் தமிழன் என்றால் ஓ இவன் தமிழன்

நான் இஸ்லாமேன் என்று என்று முகமது தர்வீஸ் முழங்கல என்னரும் தம்பி தங்கைகளே நருமை பெற்றோர்களே எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் முழங்கினான் ரெண்டும் நிமிஷம் மறுபடியும் தொடரும்